பொதுவாவே நமக்கு பிடிச்ச செலிபிரிட்டிஸோட பிடிச்ச விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுன்றது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அதுவும் அந்த செலிபிரிட்டி நம்மள மாதிரியே சாதாரண பாமர மக்கள்லேருந்து வந்து செலிபிரிட்டி ஆயிருந்தாங்கன்னா அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறது எப்பவுமே வேற லெவல் தான் அந்த வகையில் நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் அவர் என்னதான் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தன்னுடைய அப்பாவுடைய கனவு லட்சியத்தை அடைஞ்சே தீரணுன்றதுக்காக இப்போ படிக்கும் போதே சூப்பர் சிங்கர் ஆடிஷனில் வந்து கலந்துகிட்டு அதில் வெற்றி பெற்று இதில் ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்டில் ரொம்பவே கஷ்டமான பாடல்கள் ஏற்றது அற்புதமாக பாடி இதற்கு நடுவர்கள் சிறப்பு நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்கள்னு எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிச்ச திறமையான போட்டியாளரா இருக்கவர் தான் ஜான் ஜெரோம் அவரை சமீபத்தில் நடந்த இன்டர்வியூல அவருக்கு தமிழ்ல எவ்வளவு பாடல்கள் இருந்தாலும் ரொம்ப பிடிச்ச பாடல் எதுன்னு கேட்கப்பட்டது மேலும் அவருக்கு எந்த இசையமைப்பாளர் மற்றும் பாடகர் ரொம்ப பிடிக்கும் கேட்டிருந்தாங்க அவரு அதற்கு தன்னுடைய சின்ன வயசுல இருந்து அவருக்கு இசை நான் இளையராஜா மற்றும் எஸ் பிடைய பாடல்களை தான் ரொம்பவே பிடிக்கட்டும் அவர்களுடைய பாடலை கேட்டுதான் அவர் இசை மற்றும் பாடலை கத்துக்கிட்டாரணும் அவருடைய சின்ன வயசுல இருந்து இசை நான் இளையராஜா மற்றும் எஸ்பிபி அவர்களுடைய பாடலை தான் அதிகமா பாடி பிராக்டிஸ் பண்ணிருந்தாரணும் ரொம்பவே உருக்கத்தோட பகிர்ந்திருந்தாரு இதன் காரணமாவே அவர் இந்த சூப்பர் சிங்கர் சீசன் டென்லயும் பெரும்பாலான பாடல்கள் பாடல்கள் இளையராஜா மற்றும் எஸ்பிபி பி தான் பாடிட்டு வராரு அதுபோல அவருக்கு பாடல்களை பொறுத்த வரைக்கும் ராமராஜனுடைய கரகாட்டக்காரன் பாடத்துல இசை நான் இளையராஜாவோட இசையில எஸ்பிபி அவர்கள் பாடிய மாங்குயிலே பூங்குயிலே என்ற பாடலையும் கார்த்திகுடைய கிழக்கு வாசல் படத்துல இசை நான் இளையராஜாவோட இசையில இதுல முக்கிய நடுவர் இருக்க மனவர்கள் பாடிய பச்சமலை பூவுன்ற பாடல ரொம்ப பிடிக்கும் சொல்லியிருந்தாரு மேலும் அந்த பாடல நம்ம தமிழ் பண்ணி எக்ஸ்பிரஸ் ரசிகர்களுக்காகவும் சூப்பர் சிங்கர் ரசிகர்களுக்காகவும் சாமியா பாடி ஆசிருக்காரு ஏறு

மனப்பூர் மேட்சச்சி மரத்தேத்தோர வேறு கவனத்தேரு அழகே பொன்னிமணி சீக்காவளி மணி கண்ணூரண்டு கூறி பச்சமண்பூர் மே உச்சி மரத்தே கொத்தந்தோர வேறு ஐ

മനൂക്ഷി മലക്കേത്തോളീർ നീ നന്ദി കൊള്ളിമണി പിള്ളിമണി പിന്നൂരംഗ് നീരുച്ചി മരത്തിനത്തി அது மட்டும் இல்லாமல் நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இது இருக்க பதிமூணு திறமையான போட்டியாளர்களில் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பற்றி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்களில் வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பற்றியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் பண்ணி எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸுக்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ